அம்மாவும் நான்தானே, அம்மாவும் நான்தானே.
திறமை இருந்தும் அந்த திறமையை வெளி உலகத்திற்கு காண்பிக்க 45 வருடங்களாக போராடி கொண்டிருக்கும் மனிதருங்க. அவருடைய திறமையை அங்கீகரிக்க மறந்த சமூகங்க. இவரும் பல மேடைகள் ஏறி இறங்கிட்டாருங்க. எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல அவருடைய திறமையை வெளிப்படுத்த. இவர் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் அற்புதமாக கவிதையும் பாடல்களையும் எழுதுவதில் வல்லவருங்க. சரி வாங்க, அவருடைய கவிதையும் பாடல்களையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
40 வருஷமா நான் சாலி கிராமத்துக்கும் வடபழனிக்கு ஒரு சின்ன கிராமம், இங்கேருந்து விழுப்புரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் எங்கள் ஊர்.
ஊர் பேரு?
சித்தாத்தூர் திருக்கை. சித்தாத்தூர் திருக்கை. அங்கேருந்து நான் அன்னைக்கு அன்னாடம் கூலி வேலை தான் போகணும். விவசாயம் தான். விவசாயம்னா நான் எனக்கு காடு கரும்பெல்லாம் இல்லை, விவசாயம் தான் எனக்கு. விவசாயம் இல்லை, கூலி வேலை தான், விவசாயம் கிடையாது எனக்கு. அன்னைக்கு என்னன்னா இப்போ கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. அப்படி இருக்கும்போதே எனக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ஊக்கமாக வந்து இந்த பாட்டெல்லாம் பாடுறாங்களா அப்படின்ட்டு ஒரு ஊக்கப்பட்டது. படிப்பறிவெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் ஒரு பாட்டை நீங்கள் சொல்லி ஒரு சினிமாவுக்கு ஒரு பாட்டை எழுதுன்னா அந்த சுச்சுவேஷன் சொன்னால் உங்களுக்கு எனக்கு ஒரு வாரம் டைமு இல்லை ஒரு 7 நாள் அதுக்குள்ளே ஒரு பாட்டை எழுதி கொடுத்துருவேன். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஒரு 200 பாட்டுக்கு மேலே எழுதி வச்சுருந்தேன். 40 வருஷமாக சாலி கிராமத்துக்கும் வடபழனிக்கு திரிஞ்சு பார்த்தேன். நான் யாருக்கிட்ட போய் சேரணுமோ அவங்ககிட்ட சேர முடியல என்னால். போயிட்டு போயிட்டு அந்த அந்த ஆஃபீஸாக போயிட்டு வந்துட்டு திரிஞ்சு திரிஞ்சு பார்த்துட்டு வருவேன். அங்கேயே காலையில் போவேன், சாயங்காலம் வந்துடுவேன். மறுநாள் காலையில் கூலிக்கு வேலைக்கு போனால் தான் எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். வேறு வழி இல்லை எனக்கு, வேறு எந்த வழி ஆதாரமும் கிடையாது. வேலை செஞ்சுட்டு அந்த கூலி சம்பளம் வாங்குற காசில் வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு கொடுத்துட்டு மீதி காசை நான் பஸ் பறிக்க எடுத்துகிட்டு போயிட்டு வர்றதுக்கு தான் சரியாக இருக்கும். அது வரைக்கும் போராடி பார்த்தேன், கிடைக்கல ஐயா. இன்னமும் அந்த ஆசை எனக்கு, ஏன் கடவுள் எனக்கு என்னுடைய ஆசையை கொடுத்தான், அந்த ஆசையை கொடுத்து எனக்கு வந்து இது இப்போ நம்மளுக்கு பயன்பாடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 பாட்டை, 150 பாட்டை, 200 பாட்டில் 150 பாட்டுக்கு மேலே போட்டு எரிச்சிட்டேன். எரித்து ஒரு 7-8 வருஷமாக ஆயிடுச்சு. அது எரிச்சு எனக்கு இந்த கொடுப்பனை நம்மளுக்கு கிடைக்காத கடவுள் எனக்கு ஏன் கொடுத்தான் அப்படின்னு எரிச்சிட்டேன். அதில் கொஞ்சம் பாட்டு தப்பு தவறி நோட்டில் கீட்டில் எழுதி வச்சது இருக்குது. இன்னமும் சில நேரத்தில் பார்க்கும்போது என்னோட வயசானவங்கெல்லாம் நிறைய பேர் வாய்ப்பு கேட்டு பாடுறாங்க. அந்த ஆசையை கேட்டு இன்னமும் உற்சாகம் வருது. உற்சாகம் வந்தால் இப்போ ஒரு பாட்டு 2 பாட்டு எழுதின்னு தான் இருக்கேன். எங்க நான் எழுதுவேன், அப்படியே எழுதாமலே மனப்பாடமே பண்ணிடுவேன். பண்ணி பாட சொன்னாலும் பாடிடுவேன் நான்.
நீங்க எழுதின பாட்டுல ஒரு 2-3 பாட்டு பாருங்க.
நான் தானே அம்மாவும் நான் தானே, நான் ஒரு குழந்தைக்காக தாலாட்டு பாடுறேன், நான் எப்போதும் துன்பத்திலே வாழுறேன். பாதகத்தை செஞ்சதில்லை நான் என்ன பாவியா, என்ன படைச்ச இறைவனுக்கு நான் என்ன எதிரியா, பாதகத்தை செஞ்சதில்லை நான் என்ன பாவியா, பஞ்சத்துக்கு பொழைக்கத்தானே இறைவனை கெஞ்சி கெஞ்சி கேட்கிறேன், பஞ்சத்துக்கு பொழைக்கத்தானே இறைவனை கெஞ்சி கெஞ்சி கேட்கிறேன். அவன் வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு என்ன வாட்டி வதைக்கிறான். திக்கு திசை தெரியாம நிக்கிறேன். அப்பாவும் நான் தானே, அம்மாவும் நான் தானே, நான் ஒரு குழந்தைக்காக தாலாட்டு பாடுறேன், எப்போதும் துன்பத்திலே வாழுறேன். ஆராரோ, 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 ஆரிரரோ, ஆராரோ. ஓ இரவு நேரத்திலே ஓலை குடிசையிலே, இரவு நேரத்திலே ஓலை குடிசையிலே மல்லாக்கு படுத்துக்கிட்டே மரளவும் கண்ணீரிட்ட. இரவு நேரத்திலே ஓலை குடிசையிலே மல்லாக்கு படுத்துக்கிட்டே மரளவும் கண்ணீரிட்ட. என்னுடைய கண்ணீருக்கு அந்த சந்திரனை சாட்சி வச்சேன். என்னுடைய கண்ணீருக்கு அந்த சந்திரனை சாட்சி வச்சேன். அந்த சந்திரனை சாட்சி வச்சேன். என்ன சங்கடத்தில் விட்டு விட்டா. அந்த சந்திரனை சாட்சி வச்சேன். என்ன சங்கடத்தில் விட்டு விட்டா. அப்பாவும் நான் தானே, அம்மாவும் நான் தானே, நான் ஒரு குழந்தைக்காக தாலாட்டு பாடுறேன். நான் எப்போதும் துன்பத்திலே வாழுறேன். அந்த கடவுளை நான் கண்ணால கண்டா கேப்ப ஒரு கேள்வி. அந்த கடவுளை நான் கண்ணால கண்டா கேப்ப ஒரு கேள்வி. இல்ல அவங்க தானா சாமி? என்னுடைய விதிவசத்தை எழுதி வச்சான் பிரம்மதேவன். என்னுடைய விதிவசத்தை எழுதி வச்சான் பிரம்மதேவன். அவன் எழுத்தின எழுதின எழுத்தாணி அத்தனையும் பிழைச்சா பிழையாச்சு. இப்ப கடலலை போல நானும் அலைகிறேன். ஒரு காத்தாக போல நானும் திரிகிறேன். இப்ப கடலலை போல நானும் அலைகிறேன். ஒரு காத்தாக போல நானும் திரிகிறேன். அப்பாவும் நான் தானே, அம்மாவும் நான் தானே, நான் ஒரு குழந்தைக்காக தாலாட்டு பாடுறேன். நான் எப்போதும் துன்பத்திலே வாழுறேன்.
வந்திடுமே மறுபடி நூலை படி, சங்க தமிழ் நூலை படி முறை.